முன்னாடிலாம் நான் வந்து கண்ணாடி போட்டு ஸ்டேஜ் மேலே உட்காருவேன். இப்போ எல்லாருமே ஸ்டேஜில் கண்ணாடி போட்டு உட்காந்துருக்கனால நான் கண்ணாடி கழட்டிட்டேன். அண்ட் அவங்க சொன்ன மாதிரி காக்கி சட்டை வந்து எங்கள் வீட்லேயே நான் நிறைய வச்சுருக்கணும். அவ்வளோ போலீஸாக நடிச்சிருக்கேன். Friends of police, railway police, retired police, தாடி வச்ச போலீஸ், அப்புறம் suspended police, Tamil Nadu police, Kerala police, Andhra police, அந்த மாதிரி எல்லா போலீஸ் ரோலும் பண்ணிட்டேன். எல்லா ஊர்லேயும் போலீஸ்காரங்க எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. ராத்திரி வேலையில் நான் கார் ஓட்டிகிட்டு போகும்போது கூட என்னை யாரும் நிறுத்தி கேட்கறதில்ல. அந்த அளவுக்கு பயங்கர க்ளோஸ் எல்லா போலீஸும். போலீஸ் நிறுத்தினவங்களுக்குலாம் தெரியும் அந்த சந்தோஷம். And good evening, thank you very much for being here. And எப்போவுமே always been very supportive because நானும் ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் அப்போதுலேருந்து பார்த்தவங்க நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. I'm very happy to see them and I'm sure that you will take this film ahead and hope all are doing well. ஏதோ ரெட் அலர்ட்லாம் சொன்னாங்க. இங்கே வந்திருக்கவங்களை பார்த்தவங்களாம் எப்படி எனக்கு தெரியுது, நீங்களாம் வந்தால் தான் ரெட் அலர்ட்டு, அதெல்லாம் ஒரு அலர்ட்டே கிடையாது அப்படின்றது. And thank you very much for being here. And வந்ததுலேருந்து நான் பார்க்குறேன் எல்லாரும் ஒரு இமோஷ்னல் ஃபீலிங்லேயே இருக்கிறாங்க. என்னாலே முடியல. நானும் சொல்லியிருக்கேன் எங்கள் அம்மாவை, நான் தான் சிங்கிள் மதரு அப்படி வளர்ந்து வந்தேன். ஆனால் இந்த இவ்வளோ எமோஷன் இந்த ஒரு ஏரியாவில் இருக்குது அப்படின்னா அந்த படத்துக்குள்ளே எவ்வளோ இமோஷன் போயிருக்கும். டைரக்டர் சார், நான் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சினிமா இருக்கு இல்லையா, அது வந்து எப்படிப்பட்டதுன்னா, உட்காருங்க சார், அது வந்து அவருக்கு சினிமா மேலே காதல், ஆசை, அன்பு, அதுக்காக யார் உழைச்சாலும் அதை கைவிடவே விடாது சார். அது எப்போவுமே அவங்க கூடயே இருக்கும் சார். சார் நான்லாம் வந்து சினிமாவில் நான் நடிக்கிறதுக்கு அப்படின்னு வராமல் ஒரு ஆக்சுவலி ஆக்சிடெண்ட்டாக புஷ்கர் காயத்ரி என்னை நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போனதுக்கப்புறமும் என்னை கூப்பிட்டு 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 நடிக்க வச்சு, அதுக்கப்புறம் பெரிய எடுத்து அடுத்தது இம்மிடியேட்டாக மணிரத்னம் சார் படம் பண்ணேன், விஷால் பரத்வாஜ் படம் பண்ணேன் சார் படம் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் வீட்டில் உட்கார வச்சு, ஏன்னா நான் உன்னை கூப்பிட்டு வா நடிக்க வான்னு கூப்பிடுறேன், டெய்லி 5 லட்சம் பேர் ட்ரெயினில் ஏறி வரான் இங்கே நடிக்கிறதுக்கு, உனக்கு சான்ஸ் கொடுத்தா நீ திமிரா பிஹேவ் பண்ணுறியா அப்படின்னு எனக்கு புரிய வச்சுச்சு. அதுக்கப்புறம் விடுறதே இல்லையே. காசு கொடுக்குறான், காசு கொடுக்கல, பெரிய படம் சின்ன படம் எந்த படமும் கிடையாது, வீட்டிலே இருக்கிறது இல்லை, யார் கூப்பிட்டாலும் போயிடுறது. Cinema is such a beautiful space.
It will take you places. And இன்னொன்று என்னென்னா, சினிமாவில் இருக்கிறவங்க, இந்த கலையில் இருக்கிறவங்க எல்லாரையும் நான் வந்து பார்க்கும்போது what I feel is a very emotional people. எல்லாருக்குமே ஒரு இமோஷன் இருக்கும். அவங்க தான் ரொம்ப க்ரியேட்டிவாக இருப்பாங்க அப்படின்றது is what I believe in. So இந்த படம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எடுக்கும் போதெல்லாம் வந்து டிரைவர் சொல்கிறாரு, அண்ணன் ஜாமிஜி அண்ணன் வந்தார், அங்கே நின்னாரு, தம்பி ஒரு கேமராமேன் சொல்கிறாரு, அண்ணன் வாங்க ரோல் பண்ணலாம் ready. Because I can see எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு. அங்கே வந்து நம்ம வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஃபீல், நான் தான் நடிகன், நான் இந்த படம் நடிச்சுன்னு பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா the movie will not happen. Kabir sir, தம்பி விமல், விமல் சொல்லவே வேண்டாம், ரொம்ப பாசக்கார பையன், அப்படியே எல்லாரும் கூடயும் ஜெல்லாயிருவார். அவருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் கூட வேணாம், ஒரு துண்டு அப்புறம் வந்து கொஞ்சம் அப்படி பட்டை கொடுத்தா அதை கூட கட்டிட்டு அவர் பாட்டு நடிப்பார். அவர் யானை வந்தாலும் சரி பூனை வந்தாலும் சரி அதில் சூப்பராக நடிக்கிற ஆள் வந்து எங்கள் தம்பி விமல். ஸோ அவர் வந்து is very grounded, is very down to earth. So அவர் பக்கத்தில் வந்து ஒரு யானையை வேற ஒரு நிற்க வச்சிருக்காங்க. அப்படின்னா தைரியமாக நின்றுருக்காரு நினைக்கிறேன். என்ன தம்பி, அந்த ஈட்டிலாம் பிடிக்குமா ஸ்ட்ராங்கா? பாருங்க, ஏறியே உட்காந்துருக்காரான். அப்புறம் யானையில் ஏறி போகிற நேரம் வந்துருச்சு. தம்பிக்காக எல்லாரும் ஒரு ஜோராக கை தட்டிருங்க. சினிமாட்டோகிராஃபர் பிரமாதமாக கட்டியிருக்கார் படத்தில். கிடைச்ச சின்ன என்னன்னா கிடைச்சிச்சோ லைட் வைக்க முடியாது. உண்மையாகவே லைட் வச்சா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ், நானே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக நடிச்சிருக்கேன், லைட் எதுன்னு சொல்லிடுவேன். அந்த அளவுக்கு அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷனோட சூப்பராக விஷுவல் கொடுத்துருக்காரு தம்பி. Very good, all the best. அப்புறம் இங்கே இருக்கிற எல்லாருமே has done a great job. என்னோட பொண்ணா ஒருத்தங்க நடிச்சிருக்காங்க. ஆமாம், அவங்களுக்கு உங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கும்மா, ஏன்னா ஆசீர்வாதம் தம்பி சொல்லிட்டாப்புல பெரிய ஹீரோயினாக வருவீங்க நீங்கள். நீங்கள் ஹீரோயினாக வந்ததுக்கப்புறமா நான் ஹீரோயின் அப்பாவாக நடிக்கிறேன். அப்புறம் நம்ம சிருஷ்டி தாங்கே, அவங்க வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஜோக் வச்சுருப்பாங்க. நான் வந்து ராத்திரி 3:30 மணி இருக்கும் விடிய காலில், என்னை வந்து அந்த ஜீப்பில் ஏற சொல்கிறாரு டைரக்டர். நான் அப்படியே பார்த்துனே இருந்தேன். இல்லைண்ணா நம்ம ஜீப் கீழே நின்று கூட நடிக்கலாண்ணே அப்படின்னாரு. சரி ஏதோ ஆசைப்படுற ஜீப்ல ஏறுறேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அப்படி ஜீப்ல ஏறினாங்க. தூரத்துலேருந்து என்ன ஜாமி டேய் புட்டாவா அப்படின்னா வயசாயிடுச்சா அப்படின்னு அர்த்தம். என்ன நான் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் 2 வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணி ஓடி வந்து ஜீப்பில் கால் வச்சு ஏறி நின்ட்டேன். நின்னதுக்கப்புறம் யோசிச்சு, வாவ் பரவாயில்லையே, thank you Srushti Dange. இந்த மாதிரி எனக்கு வந்து ஆக்டிங் டிப்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க அவங்க. இன்னொன்று அவங்களோட டெடிகேஷன் எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, அவங்க தமிழில் பேசுவாங்க.
I remember, sir, when I came on the set and he was very tense, nervous, because I comes in pre-climax and climax, and he's like very tense. I could see because you know when you come on the set, एक वो body language से पता लगता है. तो director was very nervous. I called him and we were sitting together, and I told him, sir, believe me, we'll have a kick-ass pre-climax and climax. I told you this, sir. And trailer pathingla?
So it's looking damn good with the fabulous cast. It's your vision, sir. It's not aaj ka, it's been 2 years. Manas, it's not easy to shoot out of city, forest areas mein. So, and it's your first film, I think. So, damn good job, brother. Damn good. We're looking very good. Thank you for showing us beautifully on screen. To our cast, John sir, Vimal, Srushti, Mahima, Shubhangi. Shubhangi, unfortunately, we don't have scenes together, but looking forward to working with you in future. So it was lovely working with you all. It's a very realistic film. बहुत कम फिल्में बनती हैं जिसमें इतना realistic acting होता है, village backdrop होता है, rawness होती है. So I want to appeal to everybody, to media, कि it's a theatrical watch. It's don't wait for come to OTT. So damn good BGM. So please come to theaters on 12th December and watch this cinema.
Hi everyone, எல்லாருக்கும் வணக்கம். I'm very excited to part of Mahasena. Why are you laughing?
Very happy for you.
Thank you. So again, I will start because I will <laughs> forget everything. So I'm very excited to part of Mahasena as a Ganga. This is my first Tamil debut film. But the way Dinesh sir presented me, that is so, so, so good. I'm so happy and I love Tamil. I really want to work here. So I'm just hoping, finger crossed, soon I will get next project or once this film will be released. So I'm very excited for the audience also. Go and meet 12 December, Ganga. <laughs> Thank you, thank you so much, ma'am. Come. Okay, sorry. One more line. Sorry, I forgot. It's okay. I'm very nervous, but I'm trying to be confident. I would like to thank all my team. They supported me a lot. Kabir sir, Bimal sir, Vimal, sorry, Srishti. Now you all guys are talking in Tamil and I'm not able to understand Tamil. So Srishti was explaining me, translating me. Okay, John Vijay sir is saying this. <laughs> Vimal is saying it. She's so cute, so cute. And thank you, John Vijay sir. He's also so good. So thank you entire team.